கோவை நொய்யல் ஆறு நஞ்சுண்டாபுரம் ராஜவாய்க்காலில் சாயக்கழிவு நீரால் செத்து மிதக்கும் லட்சக்கணக்கான மீன்களை உடனடியாக அப்புறப்படுத்தி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ ஆய்விற்கு பிறகு உத்தரவு. கோவை நஞ்சுண்டாபுரம் நொய்யலாற்றின் ராஜவாய்க்கால், கிளை வாய்க்கால், தடுப்பணைகள் பகுதியில் லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றன. இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தொற்று நோய்கள், விஷக்காய்ச்சல் பரவும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ இது தொடர்பான தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்களிடம் கேட்டறிந்தவர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு துர்நாற்றத்துடன் செத்து மிதக்கும் மீன்களை அப்புறப்படுத்தவும் மாசடைந்த நீரினை சுத்தப்படுத்தி தரும்படியும் விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
கோவை மாநகராட்சி எழுபத்தி ஐந்தாவது வட்டம் நஞ்சுண்டாபுரம் மேற்கு புதூர் பகுதியிலே ஒரு சிற்றணை இருக்கிறது. அந்த சிற்றணையினுடைய ஓடை நொய்யலாறு ஆகும். இந்த நொய்யலாறு வெள்ளிங்கிரி மலை அருகிலிருந்து, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகிலிருந்து பேரூர் வழியாக செல்வபுரம் உள்ளிட்ட பல்வேறு நகர்கள் வழியாக இந்த ஆறு சிங்காநல்லூர் குளத்தை நோக்கி சென்று அங்கிருந்து நொய்யலாற்றுக்கு செல்லக்கூடிய ஒரு ஆறாக இந்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இது போன்ற ஆறுகள், இந்த இது போன்ற ஓடைகள், ராஜ வாய்க்கால்கள், நூற்றுக்கணக்கான வாய்க்கால்கள் இந்த மாநகராட்சி பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த நஞ்சுண்டாபுரம் பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களுக்கு, விவசாயிகளுக்கு அந்த நிலங்களுக்கெல்லாம் பாசன வசதிக்கு இந்த ஆறு பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஆற்றிலே அதாவது சாயக்கழிவுகள், அதாவது விஷமாக மாறியுள்ள சாயக்கழிவுகள் மேற்கு பகுதியிலிருந்து ஏதோ ஒரு இடத்துல கலந்து இந்த ஆற்றிலே கலக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நஞ்சுண்டாபுரம் சிற்றணைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொதுப்பணித்துறை நிர்வகித்து வருகின்ற அந்த ஆற்றிலே லட்சக்கணக்கான மீன்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்து கிடக்கின்றன. அந்த பகுதி முழுக்க பிணவாடை அடித்து கொண்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட இரண்டு தினங்களாக இது போன்ற அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீன்கள், அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய மீன்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கின்றன. இதுவரை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையும் இதற்கு எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காமல் இருக்கிறது. ஏற்கனவே இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மீன்கள் செத்து இருக்கிறது. பாவம் அந்த உயிரினங்கள் அப்படியே செத்து மடிந்து அந்த இடமே பிணவாடையாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த இடமே நாறி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான அறிக்கைகளை நான் ஏற்கனவே சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட நாள் முதலே கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளரை, இதற்கு முன்பு இருந்த ஆணையாளர் அவர்களையும் தற்போது இருக்கக்கூடிய ஆணையாளர் அவர்களையும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை நேரடியாக சந்தித்து இந்த நொய்யலாற்றினுடைய இந்த பகுதியை மட்டுமல்ல, இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த சங்கனூர் ஓடைகள், ராஜ வாய்க்கால்கள், மிகப்பெரிய ஓடைகள், நொய்யல் ஆறு உள்ளிட்ட இந்த ஆறுகளை எல்லாம் தூர்வாருவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பல முறை கடிதம் கொடுத்தும் கூட செவிடன் காதில் ஊதிய சங்கை போல இந்த மாநகராட்சி நிர்வாகம் அப்படியே தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது, செயலற்று கிடக்கிறது. இங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இது பற்றி சிந்திப்பதே அவர் கிடையாது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாநகராட்சி பகுதி முழுக்க இங்கே எப்படி இந்த சிற்றணை வந்து பூரா முட்புதர்கள் நிறைந்து சாயக்கழிவுகள் கழிந்து கலந்து இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கிடக்குதோ அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓடைகள் முழுக்க முழுக்க முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. ஆகவே உடனடியாக இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாகமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல சாயக்கழிவு கலந்தாங்களோ அல்லது விஷம் கலக்கப்பட்டதோ தெரியாது, லட்சக்கணக்கான மீன்கள் அந்த உயிரினங்கள் செத்து மடிந்திருக்கின்றன. உடனடியாக இந்த அரசு நிர்வாகம் உரிய விசாரணை நடத்தி இந்த லட்சக்கணக்கான மீன்கள் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.